வணக்கம் மிதுன ராசி நண்பர்களே. 2026வது ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த 2026 இருக்கு. அதில் குரு பயிற்சி மே மாதம் 26ஆம் தேதி நடக்க போது உங்களுக்கு அது சாதகமான சூழ்நிலையை தான் ஏற்படுத்தும். மார்ச் மாதம் 6ஆம் தேதி வாக்கிய கணிதத்துப்படி சனி பயிற்சி வருது. அது மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும் விதமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. ராகு கேது வேற நவம்பர் 13ஆம் தேதி பயிற்சி ஆகுது. அதுவுமே சர்வ யோகத்தை தரக்கூடிய ஒரு அம்சத்துல தான் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. மிதுன ராசிக்கு வருடத்தினுடைய ஆரம்பத்துல மட்டும் ஜென்ம குரு அப்படிங்கிறது நடக்கும். ஜென்மகுரு அப்படின்னா ஒரு சிலருக்கு நிறைய அலைச்சல் திருச்சல் இருக்கும். இப்ப இருந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு மே மாசத்து வரைக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு வகையில எங்கேயாவது நம்ம போயிட்டு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல நம்மளால நிக்க முடியாது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு அந்த பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் அந்த கடன் காட்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்துல மட்டும்தான் இருக்கும். வருட ஆரம்பத்துல வருடத்தினுடைய பாதிக்கு மேல அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. கடன் காட்சிகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. அப்ப கடன் காட்சிகள் எல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னா இந்த நேரம் தான். பொருளாதாரத்துல ஏதாவது ஒரு வகையில நீங்க கண்டிப்பா முன்னேறுவீங்க. பாக்கெட்ல பணமே வைக்காதவங்க கூட பணம் வைக்கிறதுக்கான ஒரு வருடம் தான் இந்த பணம். இந்த வருடத்துல பணம் எப்படி வருது அப்படின்னு சிலருக்கு தெரியாது. ஏதாவது ஒரு வகையில நமக்கு பணம் வந்துடும். அப்ப வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சி வரும். தொழில் நடக்காதவங்களுக்கு தொழில் நடந்து நல்ல பண வரவை உருவாக்கி விட்டுரும். அதன் மூலம் செல்வ செல்வாக்கி ஏற்படும். அப்படி ஏற்பட்டுச்சுன்னா கடன் காட்சிகள் எல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. கடன் காட்சிகள் எல்லாம் கட்டி முடிச்சிடலாம். அதனால வருத்தப்படணுங்கிற ஒரு அவசியம் இந்த 2026 இருக்காது. 2026 வருடத்தினுடைய ஆரம்பத்துல மட்டும் ஒரு சிலருக்கு கல்வியில தொந்தரவு இருக்கும் மாணவர்களுக்கு. அதே போல ஒரு சிலருக்கு ஏதாவது நோய் நொடிகள் ஏற்படும். அப்படி நோய் நொடிகள் மிதுன ராசிக்காரவங்களுக்கு வந்தா கல்லீரல் தொடர்பான நோய் நொடிகள் அல்லது மண்ணீரல் தொடர்பான நோய் நொடிகள் சொல்லுவோம். அதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு இந்த மஞ்சக்காமாலை அல்லது இந்த கொழுப்பு கட்டிகள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வகையில தொந்தரவுகள் வரலாம். ஒரு சிலருக்கு இந்த மயக்கம் அடைவாங்க பார்த்தீங்களா, மயக்கம் போட்டு ஒரு சிலர் விழுவாங்க. அந்த மாதிரியான நோய் நொடிகளை மட்டும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்ப இருக்கதா செய்யும் ஆரம்பத்துல, வருடத்தினுடைய ஆரம்பத்துல.
இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த நோய் நொடிகள் எல்லாம் உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ இருக்குங்க. உங்களுக்கு ஒரு சிலருக்கு இப்போ மனக்குழப்பம் நிறைய இருக்கும். ஏன்னா ஜென்ம குரு ஓடுது இல்லையா, அதனால வருடத்தினுடைய ஆரம்பத்தில் மட்டும் அந்த மனக்குழப்பம் இருக்கும். அதுக்கப்புறம் குருபெயர்ச்சி வரும்போது அந்த மனக்குழப்பமெல்லாம் எங்க போகுதுன்னே தெரியாது. வராத சந்தோஷம் வரும், கிடைக்காத வாழ்க்கை நல்ல வாழ்க்கை கண்டிப்பா கிடைக்கும். குரு பகவான் தனஸ்தானத்துக்கு போக போறார். அதனாலதான் பொருளாதாரத்தை மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவார். குடும்பத்துல சண்டை சச்சரவு பிரிவினைகள் இருந்தா அதெல்லாம் பூராமே சரி பண்ணி வச்சிருவாருங்க. நான்காம் பாவகமும் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். நான்காம் பாவகம் சிறப்பாக இருக்கிறனால சிலருக்கு சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய ஒரு அம்சம் இருக்கும். சிலருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் கூட இந்த 2026 வந்து கிடைக்குங்க. நீண்ட நாளா எதிர்பார்த்து நடக்காத காரியங்கள் கூட நடக்க போகுது. உங்க வீட்டில் ஏதாவது ஒரு வகையில விசேஷம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகும். அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறப்பா இருக்கலாம், அல்லது பால் காய்ச்சி விழாவா இருக்கலாம். இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விழாக்கள் நடக்கக்கூடிய ஒரு வருடம் இந்த 2026 அப்படின்னு சொல்லலாங்க. புத்திரஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகள்னால ஏற்பட்ட அந்த துன்பம் வந்து விலகும். குழந்தைகளுக்கு நேரம் சரியில்லைன்னா இனிமேல் நேரம் சரியாகும். பிள்ளைகள் பிறக்காதவங்களுக்கு பிள்ளைகள் பிறந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வருடமா இந்த 2026 வந்து உங்களுக்கு இருக்குங்க. திருமணஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு, நல்லா இருக்கு. இந்த வருடத்துல கண்டிப்பா பல மிதுன ராசிக்காரவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அது விரும்பின மாதிரி கல்யாணம் நடக்கும். 2025 குருபெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறமே பலருக்கு நீங்க எப்படி விரும்புறீங்களோ அப்படி கல்யாணம் நடந்திருக்கும். தாய் தகப்பை விரும்புறாங்களோ இல்லையோ, நீங்க விரும்புறது நடக்கணுங்கிற ஒரு விதி இருக்கு. அதனால பலருக்கு அந்த காதல் திருமணம் அப்படிங்கிறது கைகூடக்கூடிய ஒரு காலம்தான் இந்த காலம். இந்த 2026 சிலர் வந்து லவ் பண்ணலைன்னா கூட வீட்டில் பார்த்து அரேஞ்ச் மேரேஜ் நடக்கிறது கூடிய ஒரு அம்சமும் இந்த இதில் வந்து இருக்கதா செய்யுது. லவ் மேரேஜ் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு விதி இருக்கிறதுனால பல மிதுன ராசிக்காரவங்களுக்கு அந்த லவ் மேரேஜ் வந்து நடக்கும். நீங்கள் லவ்வே இது வரைக்கும் பண்ணலனாலும் பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை வந்து கொடுக்கும். ஆனால் அப்படி கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக அதுக்காக நம்ம வீட்டை எதிர்த்துக்கிட்டு அப்பா அம்மாவை எதிர்த்துக்கிட்டு பகைச்சிக்கிட்டு நம்ம கல்யாணம் பண்ணணுங்கிற ஒரு அவசியம் கிடையாது.
அவங்ககிட்டயும் சொல்லி எதம் பதமா சொல்லி கல்யாணத்தை நடத்துறதுக்கு பாருங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு முடிவா வந்து இருக்கும். ஏன்னா 2025 ஏப்ரலுக்கு மேல சிலர் வீட்டை விட்டு தாய் தகப்பனுக்கு தெரியாம திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அது வந்து மிகுந்த மன உளைச்சலை பல தாய் தகப்பனுக்கு வந்து ஏற்படுத்திருச்சு. அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஒரு 6 மாசத்துக்கு அந்த பலன் இருக்கும். கல்யாணம் பண்ணுங்க, உங்களை வேணான்னு சொல்லலை. பெற்றோர் சம்மதத்தோட பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். பிரிஞ்சிருக்கிற கணவன் மனைவி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு அம்சம் இந்த வருஷம் இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கடந்த காலத்துல நிறைய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கலாம், சண்டை சச்சரவுகள் இருந்திருந்திருக்கலாம். இப்ப பாருங்க, அந்த சண்டை சச்சரவுகள்லாம் எங்க போச்சுன்னே தெரியாது. பிரிஞ்சிருக்கவங்க கூட இப்போ ஒன்னா சேர்ந்துருவாங்க, ஏற்கனவே சேர்ந்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த 2026 பிரிஞ்சிருக்கவங்க கூட ஒன்று சேருவாங்க. அதனால திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப அருமையா ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க உங்களுக்கு. சனி பகவான் அஷ்டமாதிபதியாகி வலிமையா தான் இருக்கார். அந்த வலிமை அப்படிங்கிறது மார்ச் மாசம் 6ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் சனி பகவான் வந்து உங்களுக்கு 10வது ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதுக்கப்புறம் அந்த துன்பம் அப்படிங்கிறதே இருக்காது. இப்ப பாருங்களேன், உங்களுக்கு இந்த 2024 25 எல்லாமே ஒன்றும் உடம்பு சரியில்லாம போயிருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகள் வந்திருந்திருக்கும். ஒன்று நோய், இல்லைன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு கெட்ட பேரு, இந்த மாதிரி வந்து ஏற்கனவே வந்திருந்திருக்கும். அப்படி வராத ஒரு சிலருக்கு மார்ச்சுக்குள்ள மட்டும் லைட்டாக வரும். ஒன்று உடல்நிலை ஏற்கனவே தொந்தரவு இருந்தால் சரியா போயிடும், இல்லாதவங்களுக்கு மட்டும் லைட்டாக தொந்தரவு வரும். அதே மாதிரி அந்த வம்பு வழக்குகள்ங்கிறது ஒரு சிலர் நீங்க இழுத்து வச்சிருந்திருப்பீங்க ஏற்கனவே, அப்படி இல்லைன்னா இப்ப இழுக்கக்கூடிய ஒரு அம்சம் கொஞ்சம் இருக்கும். அதுல மட்டும் கவனமா இருந்தா சரிதான். சனி பகவான் உங்களுடைய அப்பாவை குறிக்கக்கூடியவர். அதனால கடந்த காலத்துல அப்பாவுக்கு மிகப்பெரிய துன்பங்களை நீங்க தான் கொடுத்திருந்திருப்பீங்க. உங்களால தான் அவருக்கே உடம்பு சரியில்லாம போயிருந்திருப்போம். இல்லைன்னா வண்டி வாகனங்கள்னால நிறைய பிரச்சனைகள் வந்திருந்திருக்கும், அல்லது சொத்து சுகங்கள்ல பிரச்சனை, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து உங்களால ஏற்பட்டு அவங்க மனசு நிம்மதி இல்லாம இருப்பாங்க. அவங்களுக்கு பூரா நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல தான் இந்த சனி பகவான் வர்றார். அதனால பெற்றோர் பெருமைப்படக்கூடிய அளவுல நீங்க நடக்கக்கூடிய ஒரு அம்சம் இந்த 2026 இருக்கு. பெற்றோருக்கு வந்த சோதனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அம்சமும் இந்த 2026 உங்க ராசிக்கு கண்டிப்பா இருக்குங்க. ஆக கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் இருக்கு. பாதகம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. எதிர்பார்த்து நடக்காத காரியங்கள்லாம் கூட நடந்து மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. அதோட சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.